உறவுகளுக்கு அன்பு வணக்கம். வாழ்க்கையில சில விஷயங்களை கடந்து போக முடியாது. எப்பப்ப எல்லாம் பேச வேண்டிய தேவை ஏற்படுதோ அப்ப எல்லாம் கண்டிப்பாக பேசியே ஆக வேண்டும். பாதிக்கப்பட்டவனுக்காக நிற்கும் பொழுது அல்லது பாதிக்கப்பட்டவனுக்கான நீதியை கேட்கும் பொழுது எங்களில் சிலர், எங்களோடையே இருப்பவர்கள் கூட கூறுகிறார்கள் எப்படி என்று சொன்னால், கடந்தவற்றை இனி பேசி பயனில்லை, உருவாகி இருக்கின்ற இந்த இன சமத்துவம் என்றதை பேணி கொண்டு இனி வாழ்ந்து விட்டு போறதுதான் தமிழர்களுக்கு பொருத்தமான வாழ்க்கை முறை அப்படின்னு சொல்லி எங்கட மக்கள் கூட கூறுகின்றார்கள். இது எந்த விதத்துல நியாயம் என்ற விஷயம் எனக்கு தெரியல. என்னன்னு சொன்னால், தோண்ட தோண்ட பயங்கரமான கொடூரமான அரக்கத்தனமாக கொலை செய்து கொன்று புதைக்கப்பட்ட செம்மணியின் அந்த எலும்பு கூடுகளும் பச்சிளம் பிஞ்சுகளின் விளையாட்டு பொருட்களும் ஸ்கூல் பேக்கும் கிடைக்கும் பொழுது இதெல்லாம் பார்த்து கொண்டு பேசாமல் இருக்க முடியாது. அது ஒரு விஷயம். அடுத்தது, இந்த செம்மணியில இவ்வளவு நாளும் தோண்டி எடுக்கப்பட்ட இந்த சுமார் 30-35 சடலங்களும் அந்த பொருட்களையும் பார்த்து மனமிலகாத சில கல் நெஞ்சம் படைத்த இலங்கை அரசியல்வாதிகள் என்ன கூறுகிறார்கள் என்று சொன்னால், இந்த ஒரு விஷயத்தையும் சிங்கள மக்கள் மத்தியில ஒரு இனவாதமாக தூவ பார்க்கின்றார்கள். அதாவது தமிழர்கள் தான் எப்பொழுதுமே குழப்பிக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் எங்களுடைய சிங்கள தலைவர்களை காட்டி கொடுப்பதிலேயே அல்லது சர்வதேசத்தின் முன் நிறுத்தி தண்டனை வாங்கி கொடுப்பதிலேயே குறியாக இருக்கிறார்கள் அப்படின்ற ரீதியில சில அரசியல்வாதிகள் கதைக்கின்றார்கள். அதற்கு அதை இன்னும் வலு சேர்க்கும் விதமாக அவர்கள் எதிர்காலத்தில், அதாவது இன்னும் சில நாட்களிலேயே சில விஷயங்களை செய்தாலும் செய்யலாம். ஸோ அது சம்பந்தமாக தான் இந்த வீடியோவில் நான் பேச போறேன் உங்களோட. இது உங்கள் @chandranreveals, நான் உங்கள் சந்திரன். என்னுடைய காணொலிகள் உங்களை கவர்ந்திருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பார்க்கின்ற என்னுடைய நண்பர்களுக்கு மீண்டும் ஒரு முறை என்னுடைய மனமார்ந்த நன்றி. ஓகே, semmani பற்றிய ஃபுல் வீடியோ ஒன்று ஏற்கனவே நான் பதிவிட்டிருக்கேன். அதாவது கிருஷாந்திக்கு நடந்த கொடூரம் என்ன, அதற்கு பிறகு எவ்வாறு இந்த விசாரணைகள் ஆரம்பித்தது, அது எவ்வாறு நீண்டது, எவ்வாறு மக்கள் ஏமாற்றப்பட்டனர் என்ற எல்லா விஷயமும் அடங்கி இருக்கின்ற ஒரு ஃபுல் வீடியோ இருக்கு. அதை பார்த்து பயனடை. இது எப்ப ஆரம்பிக்குதுன்னு சொன்னால் 1996ல சந்திரிகா அம்மையார் ஜனாதிபதியாக வந்த பிறகுதான் இந்த சூரிய கதிர் ரிவிரச என்ற நடவடிக்கை ஆரம்பிக்குது. அதாவது jaffna யாழ்ப்பாண குடா நாட்டை பிடிக்கிறதுக்காக அதுல ரொஹான் தலுவத்த என்ற இராணுவ தளபதி தான் தலைமை தாங்குகின்றார். ஸோ இதுல வந்து விடுதலை புலிகள்கிட்ட இருந்து இலங்கை இராணுவம் யாழ்ப்பாண குடாநாட்டை கைப்பற்றிக் கொள்ளுது. ஓகே, இப்போ இந்த விடுதலை புலிகள் பின்வாங்கிய பின்னர் யாழ்ப்பாண அந்த நகருக்குள்ளே இலங்கை அரசு முதலாவதாக சென்ற பின்னர் அங்கு வாழ்கின்ற மக்கள், அதாவது களத்திலே நின்றது தன்னுடைய அண்ணனாக இருந்தாலும் கணவனாக இருந்தாலும் இப்பொழுது அவர்கள் ஒரு அரச படையின் கட்டுப்பாட்டுக்குள்ளே, அதாவது அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்து விட்டார்கள். சோ அவர்களை நம்பித்தான் ஆக வேண்டும், அரசாங்கத்தை நம்பித்தான் ஆக வேண்டும். அவ்வாறு நம்பித்தான் ஓகே கையில கிடைச்சதை எடுத்துக்கொண்டு உயிரை மட்டுமே மிச்சம் வைத்துக் கொண்டு இந்த இராணுவ கட்டுப்பாட்டு பிரதேசத்துக்குள்ளே இவர்கள் நகர்ந்து செல்கின்றார்கள், அல்லது இந்த மக்களின் வாழ்விடத்தை நோக்கி இந்த இராணுவத்தினர் வருகின்றார்கள். ஓகே, இவ்வாறு வந்த எங்களுடைய குழந்தைகளையும் பெண்களையும் எங்களுடைய முதியவர்களையும் தான் இளைஞர்களையும் தான் எங்களுடைய இலங்கை அரசின் இராணுவம் குரல் வலையை நெறித்து, அதாவது கதற கதற ஓசை கேட்காமல் இருக்க குரல் வலை நெறிக்கப்பட்டு துப்பாக்கி முனையிலே பெண்மை சிதைக்கப்பட்டு மண்ணோடு மண்ணாக கொன்று புதைக்கப்பட்டது இந்த நம்பி போன மக்களைத்தான். அந்த ஒரு படம் அண்மையிலே வெளியாகியது. அர்ஜுனா எம்பி கூட இதை பற்றி பாராளுமன்றத்திலே பேசியிருந்தார். அந்த தாய் வன்கொடுமைப்படுத்தப்பட்டு குற்றுயிரும் கொலையுயிருமாய் இருக்கும் பொழுது அந்த குழந்தை அந்த தாயின் மார்பில் வைத்தே நசித்து கொல்லப்படுகின்றது. அவ்வளவு ஒரு கொடுமை. இந்த மாதிரி ஒரு கொடுமையை கண்ட ஒரு சமூகம் உலகத்திலே வேற எங்கேயும் இருக்குமான்னு சொன்னால் அது கூட எனக்கு சந்தேகமாக தான் இருக்கின்றது. ஓகே, சோ இப்படி இந்த கொடுமைகளை பார்த்த பின்பும் தென்னிலங்கையில நடந்த ஒரு பிரஸ் மீட்ல, செய்தியாளர் மாநாட்டில் முன்னாள் அமைச்சர் விமல் வீரவங்சயிடம் ஒருத்தர் கேள்வி கேட்கின்றார். செம்மணியில குழந்தை பிள்ளைகள் டாய்ஸ் கூட கிடைக்குது, இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள்? அப்ப இவர் ஒரு பதில் சொல்றார். என்னன்னு சொன்னார், அது ஒரு சிம்பிளான விஷயம், அது ஏதோ ஒரு காரணத்தினால் அந்த இடத்தில் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கலாம். ஒருவேளை அந்த இடத்திலே ஒரு இராணுவ வீரரது ஒரு அடையாளம், ஒரு பேட்ஜோ லட்சணையோ ஏதாவது இருந்தால் நீங்கள் என்ன சொல்லுவீர்கள், எவ்வாறு அதை எடுத்துக்கொள்வீர்கள் என்ற ரீதியிலே அவர் அந்த ஊடகவியாளரை நோக்கி மறுபடி இவர் கேள்வி எழுப்புகின்றார். நான் இப்பொழுது கூறுகிறேன் ஒரு விஷயத்தை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். இன்னும் சில நாட்களிலே, அதாவது இந்த தமிழர் சிங்களவர் ஒன்றாக வாழ்ந்த சில பிரதேசங்கள் இருக்குதானே, அதாவது வடக்கை அண்டிய பிரதேசங்கள், உதாரணமாக சொல்ல போனா கபிட்டிகொல்லாவும் வவுனியாவில் சில இடங்கள், இந்த இடங்களிலே 4-5 எலும்பு துண்டுகளை புதைத்துவிட்டு ஒரு, அதாவது சிங்கள பௌத்தத்துக்கான ஒரு அடையாளத்தை புதைத்துவிட்டு அதை தோண்டி எடுத்துவிட்டு எங்களுடைய மக்களும் தான் விடுதலை புலிகளால் கொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள், இதோ ஆதாரம் என்று காட்டினாலும் அது சந்தேகப்படுறதுக்கோ அல்லது ஆச்சரியப்படுறதுக்கோ எங்கள்கிட்ட எதுவும் இல்லை. அந்த அளவுக்கு போய் செய்யக்கூடியவங்க இருக்கிறாங்க. நான் இந்த அரசாங்கத்தை குறை கூறவில்லை. ஆனால் இந்த அரசாங்கத்தை தாண்டி இன்னமுமே அந்த மஹிந்த ராஜபக்ஷ என்ற அந்த டீமுடைய பலம் வந்து இன்னுமே இருக்கின்றது. எந்த ஒரு சந்தர்ப்பத்திலையும் பெரும்பான்மை மக்களுடைய மனதை அவர்களால் இந்த இனவாதம் என்ற விஷயத்தை தூவி இலகுவாக மாற்ற முடியும். இதற்கு எங்களுடைய சிலரும் துணை போகின்றார்கள். உதாரணமா சொல்றேன், அந்த அருண் சித்தார்த்தன் எம்பி அவர் அந்த இடத்துக்கு போயிட்டு சொல்கின்றார், இவ்வளோ கண்ணீரோடு அழுது கொண்டிருக்கின்றார்கள் மக்கள். அந்த இடத்துக்கு அவர் போயிட்டு சொல்கின்றார், விடுதலை புலிகளால் கொல்லப்பட்ட 4000 பேர்களின் அதை புதைத்திருக்கின்ற இடங்கள் கூட இருக்கின்றன என்ற ரீதியிலே கதைக்கின்றார். ஓகே, சோ இந்த semmani விவகாரத்தை பொறுத்த அளவில் இது ஒரு 2005 வரை இந்த விசாரணை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டது. சர்வதேச தலையீடோடு தான் மேற்கொள்ளப்பட்டது. ஆனால் மக்கள் நம்ப வைத்து ஏமாற்றப்பட்டார்களே தவிர இந்த விசாரணைகள் மூலம் எதுவுமே நடக்கவில்லை. 2013 அது ஜெனீவா விசாரணையாக மாறுகின்றது. அதாவது யுத்த குற்றம், இறுதி யுத்த சூழ்நிலையோடு சேர்ந்து எதிலையுமே எதுவுமே நடக்கவில்லை. இப்பவும் நான் தெளிவாக ஒரு விஷயத்தை சொல்கின்றேன், பெரும்பான்மை மக்களுக்கு எங்களுக்கு எந்த தேவையும் இல்லை. உங்களுடைய அரசியல் தலைவர்களை நீங்கள் தெய்வமாக மதிக்கும் தலைவர்களை யுத்த குற்ற விசாரணைக்கு அழைத்து சென்று அவர்களை தூக்கிலிடுவது எங்கள் அதாவது தமிழர்களது தேவையில்லை. மாறாக எங்களுக்கான வாழ்வியல் உரிமையை நாங்கள் கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். அப்பொழுதிருந்து கேட்கின்றோம். இந்த இடம்பெற்ற படுகொலைகளுக்கான நீதியை கேட்கின்றோம். தற்பொழுது நிம்மதியாக நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த சூழலிலே இன்னும் எங்களுடைய வாழ்வியல் உரிமைகள் அரைகுறையாகத்தான் இருக்கின்றன. வடக்கிலோ கிழக்கிலோ அரசு அலுவலகத்திற்கு சென்று தமிழ் மொழியிலே முற்றும் முழுதான செயல்பாடை செய்ய முடியாமல் இருக்கின்றது. போலீஸ் நிலையத்தில் அந்த நிலைமை காணப்படுகின்றது, வைத்தியசாலையில் அந்த நிலைமை காணப்படுகின்றது. இந்த அடிப்படையான விஷயங்களை தான் இந்த அரசாங்கத்திடம் தமிழ் மக்கள் எதிர்பார்க்கின்றது. இதில் தமிழ் மக்களுக்கான விடுதலை கிடைத்தது என்று சொன்னால் நிச்சயமாக அந்த வடக்கு கிழக்கு பூமியிலே நீங்கள் எங்களுடைய மக்கள் சந்தோஷமாக வாழ்வதை நீங்கள் காண்பீர்கள். உங்களோடு சேர்ந்து அந்த சமத்துவத்தை நாங்களும் நிச்சயமாக அனுபவிப்போம், பகிர்ந்து கொள்வோம். ஓகே, அது இல்லாமல் ஒன்றுமே நடக்கவில்லை, யுத்த குற்றம் என்பதே நடக்கவில்லை, இராணுவம் மக்களை கொல்லவில்லை என்று திருப்பி திருப்பி ஒரே பஞ்சாங்கத்தை நீங்கள் பாடிக்கொண்டிருந்தால் வடக்கில் கிழக்கில் எங்கே தோன்றினாலும் நிச்சயமாக மனித புதைகுழி என்பது கிடைத்து கொண்டே தான் இருக்கும். இதற்கு முடிவே இருக்காது. ஓகே, அதனால் இந்த அரசாங்கத்திடம் நான் வைக்கின்ற கோரிக்கை, இந்த காணொலியை பார்க்கின்றவர்கள் முடியுமான அளவு உங்களுடைய நண்பர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வைக்கின்ற கோரிக்கை என்னவென்று சொன்னால், உங்களுடைய மக்களுக்கான வாழ்வியல் உரிமையை தாருங்கள். அதே நேரம் தவறு செய்தவன் தண்டனையை அனுபவித்து தான் ஆக வேண்டும். அதற்காக நீதியை செம்மைப்படுத்துங்கள். கனத்த இதயத்தோடு விடைபெறுகின்றேன். சந்திக்கின்றேன் இன்னும் ஒரு காணொலியில். அதுவரை விடைபெறும் நான் என்றும் உங்களில் ஒருவன் சந்திரன். நன்றி.